சிவாய நம. நிர்விகல்ப சமாதிங்கிறது எப்படி உப்பு தண்ணியில் கரைஞ்சிருமோ அப்படி இறைவனோடு இரண்டரை கலந்திருக்க நிலை. குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் உதவியோட தானும் நிர்விகல்ப சமாதியை அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டார் விவேகானந்தர். பல தடவை பரமஹம்சர்கிட்ட கேட்டும் இருக்கார். சீடரோட பக்குவ நிலையை பார்த்த பரமஹம்சர் ஒரு நாள் அதை அனுகிரகம் செஞ்சார். நிஷ்டையில உட்கார்ந்த விவேகானந்தரை ஏதோ ஒரு பரம சக்தி ஈர்த்தது. அவர் தலைக்கு பின்னாடி எல்லையில்லாத ஒரு ஜோதியை பார்த்தார். அந்த பேரொளி எல்லையில்லாம பரவி இருந்தது. அவர் மனசு முழுசும் ஒடுங்கின நிலையில அதுக்குள்ள ஐக்கியமாயிட்டார். நட்சத்திரங்கள், உலகங்கள், அண்டங்கள் இதெல்லாம் ஒடுங்கி வர தன்னோட உணர்வு நிலை விரிஞ்சிட்டே போறதை பார்த்தார். அதை தவிர்த்து விவேகானந்தர் வேறு எதையும் சிந்திக்கல. அந்த புதுமையான அனுபவத்துக்குள்ள நுழைகிறப்போ திகைச்சு போன விவேகானந்தருக்கு நாக்கு குளிர்ச்சு, மூச்சில்ல, பேச்சில்ல, நாடியும் அடிக்கல. அவர் முகம் பரம சாந்தமா பிரகாசமா ஆச்சு. ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு தூங்கி எழுந்திருக்கிறவர் மாதிரி எழுந்திருச்சு ராமகிருஷ்ணர்கிட்ட நேர போனார். தனக்கு வேற எதுவும் வேண்டாம்னு இப்போ இருக்க மாதிரி எப்பவும் சமாதியிலேயே சொக்கி இருக்க அருள் புரியணும்னு கும்பிட்டு கேட்டார். அதை கேட்ட பரமஹம்சர் திடுக்கிட்டு போனார். உன்னோட முக்தியை மட்டும் விரும்புறது சுயநலம். உன்ன மாதிரி உத்தமனுக்கு இது சரியில்லை. நீ அடைஞ்ச பிறவி பலனை மற்றவங்களுக்கும் எடுத்து கொடுக்கணும். அவங்களுக்கும் இந்த உயர்ந்த நிலைக்கு வழிகாட்டினதுக்கு அப்புறம்தான் நீ திரும்பியும் இந்த உயர்ந்த சமாதி நிலையை அடைவ. இந்த இடத்தை திரும்பியும் அடையிறதுக்கான சாவி என் கையில இருக்கு, புரிஞ்சுதான்னு சொன்னார். கொஞ்ச நாட்கள்ல பரமஹம்சர் உடலை விடுற நேரம் நெருங்குச்சு. விவேகானந்தர் ஆத்ம சக்தியில வளர்ந்துட்டே வந்தார். சிஷ்யர்களுக்கு ஆத்ம சாதனைகள்ல பயிற்சி கொடுக்கறத பத்தியும் ஒரு மடம் ஸ்தாபிக்கணும்னு பிற்காலத்துல விவேகானந்தர் என்னென்ன செய்யணும்னு பரமஹம்சர் அவருக்கு விளக்கி சொல்லிட்டே வந்தார். ஒரு நாள் ரெண்டு பேரும் ஆழ்ந்த சமாதி நிலைக்கு போனாங்க. அப்போ இந்த சிருஷ்டியை உண்டு பண்ண கூடியதாகவும் அதை அழிக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தி தனக்குள்ள பிரவேசிக்கிறத விவேகானந்தர் உணர்ந்தார். ரெண்டு பேரும் சமாதி நிலையிலிருந்து மீண்டதுக்கு அப்புறம் பரமஹம்சர் கண்ணீர் வடிச்சபடி, குழந்தை, இந்த உலகத்துல தர்மத்தை நிலைநாட்ட என்னோட தபோ பலன்களை எல்லாம் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். முழு மனசோட இந்த பெருங்கடனை செய்யணும்னு சொன்னார். இந்த சம்பவம் நடந்து ரெண்டு மூணு நாட்கள்ல ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் வருஷம் ராத்திரியில பரமஹம்சர் பரமநிலையை அடைஞ்சார். அதுக்கப்புறம் ஒரு மடாலயத்தை ஸ்தாபிச்சார் விவேகானந்தர். பாரத தேசத்தோட நாடு நகரங்களையும் மக்களோட பாங்கையும் நேராக பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு அவருக்குள்ள ஒரு ஆசை ஏற்பட்டுச்சு. பரமஹம்சரோட போதனைகளை எல்லாம் முழுசும் அவர் எடுத்து சொல்ற நேரம் நெருங்குச்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓராம் வருஷம் ஆரம்பத்தில் கையில் கமண்டலத்தோடையும் தண்டத்தோடையும் இறைவன் ஒருத்தரே துணைன்னு கிளம்பிட்டார். பணம் எதையும் கையில் வச்சுக்கிறது இல்லை. வழியே வந்து யாராவது சாப்பாடு கொடுத்தா சாப்பிடணும். யார்கிட்டையும் பிக்ஷை கேட்கறது இல்லை. நாளைக்குன்னு எதையும் சேர்த்து வச்சுக்க கூடாது. ரொம்ப தூரம் போக வேண்டிய பிரயாணங்களுக்கு யாராவது ரயில் டிக்கெட் வாங்கி கொடுத்தா அதை ஏற்றுக்கணும், இல்லைன்னா நடந்தே போகணும். இது எல்லாத்தையும் ஒரு விரதமாக எடுத்துக்கிட்டார். அப்படி ஒரு நாள் காசி நகர் வீதிகளில் போயிட்டு இருக்கப்போ ஒரு குரங்கு கூட்டம் இவரை துரத்திட்டு வந்தது. ஒரு கட்டத்தில் இவரை சூழ்ந்து நின்று இவரை தாக்க தயாராச்சு. அப்போ அது வழியே போன ஒரு வயசான சன்னியாசி, ஓடாத, மிருகத்தை எதிர்த்து நில்லுன்னு சொன்னார். அதை கேட்ட உடனே விவேகானந்தர் மனசுல இருந்த பயம் போச்சு. ஒரு மெய்யுணர்வு ஏற்பட்டுச்சு. அது எல்லாத்தையும் எதிர்த்து நின்னார். துரத்திட்டு வந்த குரங்கு எல்லா நாலா பக்கமும் செதறி ஓடுச்சு. இந்த சம்பவத்திலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டார். மிருகத்தை மட்டும் இல்லை, மிருகத்தன்மை வாய்ந்த எல்லாத்தையும், பயமுறுத்துற எல்லாத்தையும், மயக்கத்தை தர்ற எல்லாத்தையும் எதிர்த்து நிற்கணும், அதோட போராடணும், பயந்து ஓடக்கூடாதுன்னு முடிவு பண்ணினார். அவரோட முக்கியமான உபதேசங்கள்ல இதுவும் ஒன்று. ஒரு சமயம் பிருந்தாவனம் போனார். கிருஷ்ணரை நினைச்சபடி கோவர்தனகிரியை பிரதட்சணம் வந்தார். அன்னைக்கு அவருக்கு சாப்பாடு ஏதும் கிடைக்கல. காட்டுக்குள்ள போயிட்டு இருந்தவரை யாரு தேடி வந்து சாப்பாடு கொடுப்பாங்க? பசியும் களைப்பும் அதிகமாச்சு. ஜோன்னு மழையும் பெஞ்சுது. திடீர்னு இவரை யாரோ பின்னாடி இருந்து கூப்பிடுற சத்தம் கேட்டுச்சு. திரும்பி பார்க்காம இன்னும் வேகமா நடந்தார். உங்களுக்காக சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்னு பின்னாடி வந்தவர் சத்தம் போட்டு சொன்னார். அவர் பின்னாடியே ஓடி வர அது தெய்வாதீனம்னு நினைச்சாலும் அதையும் ஆராய்ச்சி பண்ண நினைச்ச சுவாமிகள் இன்னும் வேகமா முன்னாடி ஓடினார். ஒரு மைல் தூரம் பின்னாடியே துரத்திட்டு ஓடி வந்தவர் இவரை ஒரு கட்டத்துல தடுத்து நிறுத்தி சாப்பாட்டை கொடுத்து சாப்பிடணும்னு பணிவோடு கேட்டுக்கிட்டார். விவேகானந்தரும் சாப்பிட்டார். அவர் பசி அடங்க இவரை துரத்திட்டு வந்தவர் காட்டுக்குள்ள போய் மறைஞ்சு போயிட்டார். காட்டுக்குள்ள நடந்த அந்த அற்புத நிகழ்ச்சியை நினைச்சு நினைச்சு அழுதார். கல்லுக்குள்ள இருக்க தேரைக்கு உணவு அளிக்கிற இறைவன் தன்னையும் காப்பாத்திட்டு வர்றாருங்கிற நம்பிக்கை இவருக்குள்ள உதிச்சுது. இன்னொரு சமயம் நல்ல வெயில் காலம். ரயில் வண்டியில ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணினார். எல்லா ஸ்டேஷன்லையும் காசு கொடுத்தாதான் குடிக்க தண்ணீர் கிடைக்குங்கிற நிலைமை. விவேகானந்தர் கையில காசு வச்சுக்கிறது இல்லை. ஒரு நாள் முழுசா தண்ணியே குடிக்காம ரயில் வண்டியில போயிட்டு இருந்தார்.
அப்போது அவர் கூடவே ஒரு வணிகரும் பிரயாணம் பண்ணினார். அவர் விவேகானந்தரை பணம் சம்பாதிக்காத சோம்பேறின்னு கேலி பண்ணிகிட்டே வந்தார். அடுத்த நாள் உச்சி வேளையில் ஒரு சந்திப்பு ஸ்டேஷனில் வண்டி மாத்துறதுக்காக அங்கிருந்த ஓய்வறையில் பிரயாணிகள் காத்திருக்க வேண்டியதாச்சு. காசு கொடுத்தவங்களை மட்டும் காவல்காரர் உள்ளே உட்கார விட்டார். சுவாமிகள் கையில் காசு இல்லாததால் ஓய்வறைக்குள்ளே போகவும் முடியல. ஒரு வேஷ்டியை நனைச்சு சுடுற மணல் மேலே விரித்து ஒரு கம்பத்தில் சாஞ்சபடி உச்சி வெயிலில் அதில் உட்கார்ந்திருந்தார். ஓய்வறையில் இருந்த அந்த வணிகர் இவரை பார்த்து, சன்னியாசியாரே பாருங்க, நான் கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்கிறேன், அதனால் நிழலில் உட்காந்து பூரின்னு பூரி லட்டுன்னு சாப்பிட்றேன். நீங்கள் உலகத்தை திறந்தவங்க இல்லையா, அதனால் காஞ்சி போன தொண்டையும் ஒட்டி போன வயிறும் வெயிலில் கிடக்கிறதும் தான் உங்கள் கதின்னு கேலி பண்ணினார். அதை கேட்டும் சுவாமிகள் முகத்தில் சாந்தம் குறையல. அப்போது ஒருத்தர் வலது கையில் பெரிய பொட்டலத்தையும் இடது கையில் உட்கார ஒரு ஆசனத்தையும் மண் கூஜால குளிர்ந்த தண்ணியையும் எடுத்துட்டு அங்கே வந்தார். ஒரு இடத்துல ஆசனத்தை பரப்பி அதுக்கு மேலே தான் கொண்டு வந்தது எல்லாத்தையும் வச்சுட்டு சுவாமிகளை பார்த்து சாப்பிடுவாங்க சாமின்னு கையெடுத்து கும்பிட்டு கூப்பிட்டார். சுவாமிகள் ஒன்றும் பேசல. ஆனால் அந்த நபர் அவரை திரும்பி கூப்பிட்டார். எனக்கு உன்னை முன்ன பின்ன தெரியாது, நீ வேற யாருன்னு நினச்சி என்ன கூப்பிடுறேன்னு சுவாமிகள் சொன்னார். இல்லை, நான் பார்த்தது உங்களை தான், தயவு செஞ்சு சீக்கிரமாக வந்து சாப்பிடுங்க சாமின்னு பணிவோட திரும்பி கூப்பிட்டார். நீ என்ன எங்கே பார்த்த, விவரமாக சொல்லுன்னு சுவாமிகள் கேட்டார். அதுக்கு அந்த நபர், நான் இந்த ஊரில் இருக்க மிட்டாய் கடைக்காரன், இன்னைக்கு நான் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு படுத்தேன். ஸ்ரீராமர் கனவுல வந்தார். உங்களை நல்லா குறிப்பிட்டு காமிச்சு என் பக்தன் ரெண்டு நாளாக சாப்பிட சாப்பாடு இல்லாமல் இருக்கிறது என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல. பூரியும் கறியும் சமைச்சு மிட்டாய் வகைகள், குளிர்ந்த தண்ணீர், உட்கார ஆசனங்கள் எல்லாம் எடுத்துட்டு ஸ்டேஷனுக்கு போய் பக்தனுக்கு பணிவிட செய்யின்னு சொன்னார். கண்ணு முழிச்சதும் இது வெறும் கனவுன்னு நினச்சி திரும்பியும் படுத்துட்டேன். ஆனால் எம்பெருமான் என்ன திரும்பி தட்டி எழுப்பி இந்த வேலையை செய்ய கட்டளையிட்டார். அதனால தான் நான் வந்திருக்கேன், சாப்பிடுவாங்கன்னு கும்பிட்டு கூப்பிட்டார். ராமரை நினைச்சபடி சுவாமிகளும் சாப்பிட்டார். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த அந்த வணிகர் சுவாமிகள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். அதுக்கு சுவாமிகள், எனக்கு அவர் மேலே உன் மேலே எந்த கோபமும் இல்லைன்னு சொல்லி அவருக்கு சாப்பிட பக்ஷணங்கள் கொடுத்தார். சுவாமிகள் அகங்காரம் நிறைஞ்சவங்களை அதட்டி புத்தியும் புகட்டினார். ஒரு சுத்த வீரனா காருண்யம் நிறைஞ்சவராகவும் இருந்தார்.